Hello friends, welcome to V J S works. இன்றைக்கி கீரை மசியல், முளைக்கீரை மசியல். இது சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. நான் முளைக்கீரையை ஒரு கட்டி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அது ஒரு பாத்திரத்தில் போட்டு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு, பச்சை மிளவா ரெண்டு பச்சை மிளவா, ஒரு சின்ன தக்காளி. பச்சை மிளவா காரம் கம்மின்னு நான் மூணு சேர்த்துருக்குறேன். அப்புறம் சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேங்க. கூடவே உப்பு. உப்பு வந்து கீரைக்கு எப்பவும் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். தண்ணி ரொம்ப அதிகம் வேணாம். ஒரு முக்கால் டம்ளர் அளவு வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு சி மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வேக வைக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம். ரொம்பவும் கீரையை வேக வைக்கக்கூடாது. தண்ணி அதனால் அளவாக வச்சு பாருங்கள், தண்ணி ஓரளவு கீரை வெந்துருச்சு. தண்ணியில் ஒரு அரை டம்ளர் தான் விட்டேன். அதை வந்து மிக்சி நல்லா ஆறினப்புறம் மிக்சியில் ஒரு பல்ஸில் போட்டு எடுத்துட்டேங்க. இதை எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து சீரகம், வடகம் இருந்தால் வடகம் கொஞ்சமாக சேர்க்கலாம். கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த கீரை மசியலில் போட்டு கலந்து சுட சுட சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களை வரைக்கும் நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. விஜேஎஸ்எஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for watching.